உவர் நிலமா கவலையே வேண்டாம், நன்னிலமாக மாற்றும் அதிசய மூலிகையை பற்றி பார்க்கலாம் வாங்க. விவசாய விளைச்சலை அதிகரிக்க விவசாயிகள் பல செயற்கை உரங்களை பயன்படுத்துகிறாங்க. ரசாயன உரங்களால் மண்ணின் தரம் குறைந்து வருவதோடு மொத்த விளை நிலங்களில் 45% பரப்பளவு உப்பு சத்து நிறைந்ததாக மாறியுள்ளது. இதன் காரணமாக எதிர்காலங்களில் விளைச்சல் குறைவதோடு விளைபொருட்களின் தன்மையும் தரமும் குறையும் வாய்ப்பு இருக்கிறது. இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண ஓர்பூடு எனும் உப்பை உறிஞ்சி வளரும் தாவரங்களை பயன்படுத்தலாம். கடல் வழுக்கை கீரை அல்லது ஓர்பூடு என்பது பூக்கும் தாவர வகையை சார்ந்த தாவரமாக இருக்கிறது. இந்த தாவரவியல் பெயர் பார்த்தீங்கன்னா செசிவியம் போர்டுலகாஸ்டம் ஆகும். இது ஒரு முடிவு இல்லாத மூலிகை தாவரமாக இருக்கிறது. உலகம் முழுவதும் கடற்கரை பகுதிகளில் அதிகம் வளருகிறது. ஒவ்வொரு நிலத்தில் படிந்திருக்கும் அதிகப்படியான சோடியம் உப்பை உறிஞ்சி எடுக்கும் திறன் கொண்ட அபூர்வ தாவரமாக தான் இருக்கிறது. அதாவது பார்த்தீங்கன்னா வழுவழுப்பான தடித்த இலைகள் ஊதா நிற பூக்களை கொண்டும் தரையோடு ஒட்டி வளரக்கூடியது. அதாவது ஓர்பூடு எனும் தாவரத்தை சில வீடுகளில் அலங்காரத்துக்காக வச்சிருப்பாங்க இல்லையா? இது அழகு தாவரம் மட்டும் இல்லைங்க, வேறு பல குணாதிசயங்களும் கொண்டிருக்கிறது. இயற்கையாக வளரும் தாவரத்தின் மூலம்தான் உப்பு படிந்த மலராகி கிடக்கும். நிலத்தை செலவே இல்லாமல் விளை நிலமாக மாற்ற முடியும் என்பது ஆச்சரியம் அளிக்கக்கூடியதா. தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழக சுற்றுச்சூழல் அறிவியல் துறையினர் இந்த தாவரத்தின் தனித்தன்மையை ஆய்வின் மூலம் உறுதிப்படுத்தியுள்ளனர். அதாவது சாயப்பட்டறை மற்றது கழிவுப் பொருட்கள் மூலம்தான் மாசுபட்ட நிலங்களில் அதிக அளவு உப்பு இருக்கிறதா. விளை நிலங்களில் பார்த்தீங்கன்னா அதாவது இருக்கக்கூடிய அந்த உப்புத்தன்மையை ஓர்பூடு தாவரம் எடுத்துக்கொள்வதோடு இந்த மண்ணையும் மீண்டும் பழைய நிலைக்கு மீட்டெடுக்க ஒரு வாய்ப்பாக அமைகிறதா. ஓர்பூடு தாவரம் இயற்கையாக சதுப்பு நிலங்களில் கிடைக்கக்கூடிய ஆற்றின் மணல் படுக்கையில் உப்பை உறிஞ்சி வளரக்கூடியவை. இந்த தாவரங்களை விளை நிலங்களில் பயன்படுத்தும் பட்சத்தில் தான் 70 முதல் 80% வரை உப்பை உறிஞ்சும் இயல்புடையது என்பதால் ஓர்பூடு தாவரங்களை விளை நிலங்களில் பயன்படுத்த விவசாயிகளுக்கு பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. மற்றது இது இயற்கையாகவே சதுப்பு நிலங்களில் வளரக்கூடிய தாவரமாக இருக்கிறதா. கடலோர பகுதிகளில் இன்றும் கடல் மீனோடு சேர்த்து சமைத்து உண்கிறாங்க. மேலும் இந்த இலைகளை மாட்டு தீவனமாகவும் உபயோகப்படுத்தலாம். இது ஒரு சிறந்த மருத்துவ பொருளாகவும் பயன்படுகிறதா. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டி இருப்பதால் புற்றுநோய்களுக்கான மருந்து தயாரிக்கவும் இது வந்து உதவுகிறது. உப்பு அதிகம் உள்ள நிலங்களில் வந்து 6 மாதங்கள் ஓர்பூடு தாவரங்களை பயிரிட்டு அறுவடை செய்த பின்னர் மற்ற பயிர்களை சாகுபடி செய்வதன் மூலம் மண்ணின் தன்மை பாதுகாக்கப்படுவதுடன் தரமான விளைச்சலும் பெற முடியும் என அறியப்படுகிறது. காலம் காலமாக இறால் மீனோடு சேர்த்து உண்ணும் தாவரமாக இதை வந்து உபயோகப்படுத்துகிறாங்க. மீனவர்கள் இதை வந்து வங்கராசி கீரை என அழைப்பார்கள். ஒரு மண் உப்புத்தன்மையுடன் இருந்தால் அங்கு வந்து எந்த தாவரமுமே வளராது. ஆனால் இந்த தாவரமோ அங்கு வளர்வதுடன் மண்ணை வந்து வளமாக்கி விவசாயம் மேற்கொள்ளவும் வழிவகுக்கிறது. பல வகை மாசுகளால் தான் பாழடைந்து கிடக்கும் உப்பு படிந்த நிலத்தை ஓர்பூடு தாவரம் வந்து மெல்ல மெல்ல மீட்டெடுத்து நன்னிலமாக மாற்றுகிறது என்பதால் எதிர்காலத்தில் இதன் தேவை பல மடங்கு அதிகமாக இருக்கும். இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வேலைக்கு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.